என்னோட குவாலிட்டிஸ் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னோட குணம், அதே மாதிரி பணிவு, அதே மாதிரி நான் ஒரு ஆசிரியராக இருக்கேன்.
ம். ம் சார்.
ஸோ என்னோட பேச்சு அது எல்லாமே பிடிச்சி போக தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க.
ம். சரி, உங்க உங்களோட பசங்களுக்கு எந்த தகுதியின் அடிப்படையில பொண்ணு கொடுப்பாங்க, பொண்ணோ பசங்க பையனோ அஹ், எடுப்பீங்க கொடுப்பீங்க?
ஆம், பணிவாக இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி ஆஹ், குடும்பத்தை அனுசரித்து போகிறது அந்த ஒரு குணம் இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி கல்யாணம்னு சொல்லும்போது அது வந்து ஆஹ், கணவன் மனைவி மட்டும் இல்லாமல் ரெண்டு ஆஹ், குடும்பங்களோட திருமணமாட்டு கன்சிடர் பண்ணி அதுக்கேத்தாப்புல இருந்ததுன்னா அது நல்லா இருக்கும். இப்போ வெறும் கண கணவன் மனைவி ரெண்டத்தோட திருமணம் அப்படின்ட்டு பார்க்க சொல்ல என்ன ஆகுதுன்னாக்கி, அவங்க ரெண்டு பேரும் வாழ்றாங்க, அவங்க பிள்ளைகளோட வாழ்றாங்க. ஆனா அந்த குடும்பத்தோட துணை இல்லாம போயிடும்.
ம்.
அதே இது ரெண்டு அஹ், குடும்பம் வந்து ஒத்துமையாட்டு ஒன்னாட்டு இருந்தனாக்கி அது ஒரு பெரிய குடும்பமா இருக்கும். அதுல இருக்கிற சந்தோஷம் வேற எதுலயுமே கிடையாது.
அருமையா சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம்.
Thank you.